விஜய் சார் வந்து சினிமாலேருந்து அரசியல் போயிட்டாரு. நீங்கள் அரசியலில் பல காலமாக இருந்திருக்கீங்க. அதை பற்றி உங்களோட ஒரு ரெண்டு சில வார்த்தை.
நாங்கள் அரசியலேருந்து வெளியே வரும்போது அவர் உள்ளே வர்றாரு, அது நான் நினச்சது உண்டு. விஜய் சாருக்கு ஏஜ் இருக்குது இல்லை, அதனால் எனக்கு வந்து அரசியலில் வந்து 40 ஆண்டு கால சர்வீஸ் இருக்குது. அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதில் இருக்கிற குட்ஸ் அண்ட் பேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேணாம், இது எதுக்கு எல்லாரையுமே நம்மளும் ஒழுங்காக இருக்க மாட்டோம், நானும் நல்லவன் கிடையாது, அதனால் நான் பெஸ்ட்டு ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு ஒதுங்கணும். அப்போ விஜய் சார் உள்ளே வர்றாரு, பெருமையாக இருக்குது. விஜய் சார்லாம் வரும்போது பெருமையாக இருக்குது. அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வராரு. ஏன்னா பாலிட்டிக்ஸுன்றது உண்மையான மீனிங்காக பாலிட்டிக்ஸ்ன்றது டிஃப்ரெண்ட். அவங்க எல்லாம் என்னென்ன பொதுநலம் என்ன அதை கற்றுக்கலாம். அது நான் வந்து உண்மையிலே இப்போ பொதுநலம்ன்றதை கற்றுக்கிட்டேன். குப்பை போடக்கூடாது, ஸோ பேச சொல்கிறேன். என் வீடை சுற்றி என்ன நடக்குதோ அதை சொல்கிறேன் நான். அதனால் இதில் வந்தது நல்லது தான், பொது அறிவாவது வரும் நமக்கு, டெவலப் ஆகும்.
அண்ணா, எத்தனையோ படத்துல அமைச்சரா நடிச்சிருக்கீங்க. நிஜ வாழ்க்கையில எம்எல்ஏ மாத்திரம் தான் நீங்க அமைச்சர் ஆகல, அந்த வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
எப்பா நீங்கள் பத்திரிகை என்ன இப்படி கேட்டால் நான் என்ன செய்கிறது? அமைச்சராக்குறது கட்சியினுடைய தலைமையை பொறுத்து இருக்குது. நமக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லாமல் இருந்திருக்கலாம். எம்எல்ஏ ஆகிற அளவுக்கு தான் இவருக்கு கரெக்டு, அப்படி இருக்கலாம். இவ்வளோ வருஷம் நடிச்சிருக்கேன், 50வது வருஷத்தில் போய் இவர் போய் கதாநாயகன் நீங்கள் தாங்க, நீங்கள் தாங்க கதாநாயகன் சொல்கிறாரு. அது மாதிரி யாராவது சொல்லணும், நம்மளை ஆக்கணும். We are depend இல்லை, இண்டிபெண்ட் கிடையாது.
அரசியல்லேருந்து ஒதுங்கி இருந்தாலும் அரசியல் விமர்சனம் பண்ணுவீங்களா?
நான் தான் முதல்ல சொன்னேன், என் வாயால் கட்டுருவேன்னு சொன்னேன். சும்மா இருக்க மாட்டேன். ஏதாவது கேட்பீங்க, உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் உங்கள் நியாயம். உங்கள் பேர் ஏன் ராதாரவின்னு நீங்கள் கேட்பீங்க. ப்ரெஸ்ஸில் மட்டும் புத்திசாலித்தனமாக தான் கேட்பீங்க. அப்போ அதுக்கு நான் ஒரு ஏடா கூடமாக ஒரு விஷயத்த சொல்லணும். அதனால் இதெல்லாம் கருத்துக்கள் எல்லாமே சொல்லுவோம். I'm also voter. நானும் ஓட்டு போடுறவன், எனக்கு உரிமை இருக்குது. அது எந்த இங்கே வந்து இப்போ விஜயமா கூட விஜய் வந்து அவர் இதை ஆதரிக்கிறேன்னு அவர் திமுகவுக்கு போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. முதல்ல அவர் பேசும்போது திமுக காரங்களாம் திட்டினாங்க, இப்போ பாராட்டுறாங்க. அதல்ல. ஆனாலும் இதில் வந்து கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம், டெஃபினட்டாக வாங்கி கட்டிக்கிட்டே இருப்போம். அதில் ஒன்றும்
சார், தொடர்ந்து நடிகர் சங்கம் கட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே அமௌண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நான் ஒரு கோடி நீ ஒரு கோடின்றாங்க. ஆனால் கடைசி வரையும் அதை எழும்பவே இல்லை. லாஸ்ட்டாக வந்து ரஜினி வந்து நான் பார்க்குறேன் அந்த பில்டிங்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெறும் கம்பி துரும்பிடிச்சி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த பொறுப்பெல்லாம் இருந்திருக்கீங்க, இன்னும் அப்படியே நிலைமை தான் நீடிக்குது.
இருந்திருக்கேன். இப்போ இல்லையே. நான்
இல்லை, அந்த இடத்துல இருந்தீங்கல்ல நடிகர் சங்கத்தில், நீங்களும் ஒரு
இருந்திருக்கேன். அம்மா அதுக்கு என்ன செய்ய முடியும்? இப்போ இல்லையே.
இன்னொரு அட்மினிஸ்ட்ரேஷன் அது எனக்கு தெரியல, எனக்கு தெரியாது.
சரியா நடக்குதா?
எனக்கு அந்த பக்கமே நான் போகிறதில்ல. I don't know what they டூயிங்கிறது எனக்கு தெரியல. பட் பூச்சி முருகன், கார்த்திக் இவங்கெல்லாம் இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக it will come out well. அது ரஜினி சாரை போய் பார்த்துருக்காங்கன்னு போட்டிருந்தாங்க. அப்போ அவர் நான் வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க. நான் இருக்கும்போது ஒரு வாட்டி இப்படி தான் தேவர் ஃபிலிம்ஸ் அந்த படம், பாட்டுக்கு ஒரு தலைவன், அதில் இருக்கார் அவர் ஹீரோ, டபுள் ஆக்ஷன் பண்ணுவார், சுகா சினிமாலாம் இருக்கும். இல்லை இல்லை இல்லை, தேவர் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸ் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி தானே தியாகராஜன் சார் வீடு. அந்த வீட்டில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது. ரஜினி சார் நடிச்சிட்டு இருந்தார். போய் நான் என் காரில் கூப்பிட்டு போனேன் நடிகர் சங்கத்தை பார்க்கறதுக்கு. அவர் சுற்றி பார்த்தார், கரெக்டு அப்படியே தான் இருக்குது,
இன்னமும் சார்.
அப்படியே தான் இருந்தது நடிகர் சங்கம். அதுக்கப்புறம் தான் சரத்குமார் வந்தார், அவர் இடித்தார். நாங்கள்லாம் இடித்து பிளான் பண்ணி பெருசாக கட்டலான்னும் போது இந்த பத்திரத்தை அடகு வச்சுட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க. எதையோ ஒன்று சொல்லி தானே ஜெயிக்கணும். இப்போ திமுக ஜெயிச்சதுக்கு எல்லோரும் சொல்கிறாங்க, நிறைய அவங்க சொன்னதெல்லாம் நடத்தவே இல்லை சார், ஆனால் ஜெயிச்சிட்டாங்க. அது ஜெயிக்கிறதுக்கு தானே சொல்கிறது, நம்புறது நம்பாதது நம்ம கையில் இருக்குது. இதைத்தான் அங்கே செஞ்சோம். சரத்குமார் நல்லா நடத்தினார், பாவம் அவருக்கு கெட்ட பேர் அதில். பட் எனியாவும் அதில் சொல்லும் போது ராதாரவிக்கு அதிகமான வாய், ராதாரவி எல்லாரும் திட்டுறார், அதனால தானே ஒரு வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் பேசியிருக்கார். அதை பற்றி கவலையே படல. அவங்களுக்கு என்ன செய்தி போகணுமே, அன்றைக்கி அந்த வாட்ஸ்அப்பு வேலையாகணும்னா யாரையாவது பற்றி சொல்லணும், ஹெட்டிங் போடுவாங்க. அதனால் they do it, we appreciate that.
கள்ளச்சாராயம் வருவதற்கான காரணமே மது விலக்குத்தான். தாத்தா சொன்ன என்ன, நான் தாத்தா தானே. பட் உலக மார்ஷல் ஆர்டிஸ்ட் எல்லாம் தமிழ் கலையை எப்படி மதிக்கிறார்கள் என்பது படத்துல ஒரு
சார், உங்க அனுமதியோட ஒரு அடிஷன் சார். இதுல ஒரு விரலால வர புரட்சி என்னன்னு நீங்க எலெக்ஷன்ல பாத்திருக்கீங்க. அதே விரலால இன்னொரு புரட்சி ஒரு வர்மத்துல காட்ட போறாரு. அதையும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த படத்துல பாருங்க please.
Sir, Kamal Shankar sir, sir Kamal
Last question for the day. Last question, please. இந்த
Shankar sir, one fan பாயா ஒரு question sir. Like Indian franchise தாண்டி ஒரு beautiful creative collaboration with Kamal sir once again ஏதாவது பாசிபிள் எதிர்பார்க்கலாமா? இந்தியன் பிரான்ச்சைஸ் தாண்டி இன்னொரு கொலாபரேஷன் கமல் சாரோட.
எந்த கதையை பண்ணாலும் அவர் ஒரு தடவை வந்துட்டு போவாருங்க மைண்டில்.
We are waiting sir.
எங்க பாய்ஸ் டூ வந்தாலும் அவர் தான் ஃபர்ஸ்ட் வருவாரு.
Thank you, thank you.
sir, Kamal sir, Kamal sir,
இந்த ஃபன் நோட்டோட நாங்க வந்து இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறோம்.
sir, Kamal sir.
இன்னைக்கு நீங்க சேனாதிபதியா உருவெடுத்திருக்கீங்க. இன்னைக்கு நீட்டும் கள்ளச்சாராயமும் அழிக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கு. சேனாதிபதியா இதுக்கு முடிவு என்ன?
அதாவது நான் கள்ளச்சாராயத்தை பற்றி பல விஷய இடத்துல பல ஊடகங்கள்ல சொல்லியிருக்கேன். இது எல்லாரையும் பாதிக்கிற விஷயங்கிறதுனால இதோட பேசிட்டு நிறுத்திடுறேன். கள்ளச்சாராயம் வருவதற்கான காரணமே மது விலக்குத்தான். வள்ளுவர் வந்து மது விலக்கை பத்தி எழுதுறாருன்னா அப்பவே இருந்திருக்கு அது பெருசா. இது மத விலக்கி வச்சுட்டா அவனே மனதில் முடிவு செய்ய வேண்டும், இது உடம்புக்கு கெடுதல் என்று. விஷம் இதுதான், நெருப்பு இதுதான், இதை தொடக்கூடாது, இதை உண்ணக்கூடாது என்னும் உணர்வு பொது வெளியில் வர வேண்டும். அப்பதான் இது போகுமே தவிர மது விலக்கு பண்ணி வச்சுக்கிட்டா கள்ளச்சாராயம் மிகும், அதனால் கள்ளச்சந்தை பெருகும், கள்வர்கள் பெருகுவார்கள்.
Sir Kamal sir, ஒரு கொஸ்டின் சார்.
Kamal sir, கமல் சார் இங்க.
சார் உலகநாயகன் கமலஹாசன் நாங்கள் வந்து ஃபியூச்சர் ஃபுல்லாக நாங்கள் கேட்டுன்னு இருக்கோம். இப்போ வந்து உலகநாயகன் தாத்தான்னு ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. நீங்கள் கூட ஸ்டேஜில் சொன்னீங்க, நான் இப்போ கூட தாத்தா தான், என் பொண்ணு மனசு வச்சான்னு சொன்னீங்க. ஏன் சார் அது மாதிரி சொன்னீங்க?
சொல்லக்கூடாதுங்கிறீங்களா?
இல்லை சொல்லலாம் சார். இப்போ வந்து நீங்கள்
அதாவது இதெல்லாம் நீங்க பண்ணி வைக்கிற கோளாறு தான். தாத்தான்னு சொன்ன என்ன, நான் தாத்தா தானே. காந்திய தாத்தான்னு சொல்லி என்ன குறைஞ்சு போயிட்டாரா? இல்ல பெரியார தாத்தான்னு கூப்பிட்டா குறைஞ்சு போயிடுவாரா? ஐயான்னு கூப்பிடாம தாத்தா பெரியார் தாத்தான்னு நான் சொன்னேன்னா ஒன்னும் ஆயிடும். அந்த தாடிக்கு டையெல்லாம் அடிக்க முடியாது. உள்ள மனசு மாதிரி அந்த வெள்ளை மறுபடியும் வெளியே வந்துடும். அதனால தாத்தாவா இருக்கிறதுக்காகத்தான் நாம பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்களும் எடுத்துக்கிட்டோம். நாளை அது நடந்தே தீரும்.
இந்த கொஸ்டின் லாஸ்ட் இந்த கொஸ்டின் உங்களுக்கு மட்டும் கேட்கலாம்.
தயாரிப்பாளர் சங்கத்துல
சார் சார் பாவம் சார், அவங்க வந்து இவ்வளவு நேரம் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்களை பயமுறுத்துறாதீங்க.
ஆவா யார் அவரு?
சார் கையில மைக் இல்லைன்னா எந்த அவசரத்துல பேசணுமோ அந்த வால்யூம்ல பேசிட்டு இருக்கீங்க. மைக் இருக்கு, கொஞ்சம் பார்த்து.
நடிகருக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல வந்து கமல் சாரும் இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஏனுங்க?
4 நடிகருக்கு நடிக்க கூடாதுன்னு ஒரு தடை வந்திருக்கு. அவங்க வந்து தகவல் கொடுத்திருக்காங்க.
இல்ல ஆகா அவரா நீங்க அப்படின்னு நான் வடிவேலு டைலாக சொல்லிட்டு அத்தோட நிறுத்திக்கிறேன். இது வந்து இந்தியன் 2க்கானது. இது பக்கத்துல தான் அந்த பில்டிங், அங்க போய் உட்கார்ந்து அது பேசலாம்.
Thank you, thank you very much.
Thank you.